ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இன்றைக்கி வடான் தான் பார்க்க போகிறோம். வடாம் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த முறுக்கு குழலில் போட்டு மாவை போட்டுட்டு புழியிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஒன்றரை கிலோ வந்து இருக்கும். அதுக்கு பச்சை மிளகா வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதிலே வந்து நான் அரைக்கிறதே வந்து மாவையும் அரிசியும் மாவு பச்சரிசியாக கிடைக்கும், அரிசியும் ஜவ்வரிசியுமாக கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு பச்சை மிளகா நல்லா ஒரு கால் கிலோவுக்கு மேலேயே நல்லா போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கு. அதிலே கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா மாவு நம்ம கலரும் போது போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கு. இது அரைக்கிற பதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். அந்த மா மிளகாவோட அந்த இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது, விதையெல்லாம். மாவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் ஒரு அஞ்சாறு எலுமிச்சம்பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து கலரிக்க போகிறோம். எப்படி கலர் பார்க்குறோம். உப்பு வந்து நம்ம வந்து பாக்கி உப்பு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தண்ணி கொதிக்கிறதுல இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு உப்பு வந்து போட்டுக்க போகிறோம். உப்பு நல்லா போட்டுட்டு நல்லா அது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்ச அந்த விழுதையும் போட்டுட்டு ஒன்று ஒன்றா கலர போகிறோம். அப்படியே கலரும் போது எப்படி பண்ணுறோங்கிறத அப்படியே நீங்களும் ஒன்று அப்படியே ஒன்று வந்து பார்த்துருங்கோ. இதுக்கு ஜவ்வரிசி வந்து நான் வந்து முன்னாடியே வந்து மாவு அரிசி அரைச்சி வச்சாச்சு. அரிசி அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் ஜவ்வரிசி அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் வந்து இங்கே தான் வந்து நம்ம வடை வந்து இடுறதுக்கு அதுக்காக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கவர் எல்லாமும் போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா வடை மாவு ஆறியாச்சுன்னா அப்படியே கொண்டு வந்து இடலாம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கவர் ரெண்டு கவர் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து மாவு எப்படி கலர் எப்படி பண்ணுறோங்கிறது ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துருவோம் வாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வடை தண்ணி வந்து வச்சுருக்கோம் இல்லையா, இல்லை முக்கால் பாத்திரத்துக்கு நான் வந்து வச்சுருக்கேன். முக்காலுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா கலக்க போகிறோம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கட்டும். உப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏற்கனவே கொஞ்சமாக போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சத்துக்கு தேவையான உப்பு நான் இதில் வந்து போட்டுடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா குழல் வடை தான் நம்ம வந்து புழிய போகிறோம். அதுக்கு வந்து நான் இதுதான் எடுத்திருக்கேன். இந்த மூணு ஸ்டார் உள்ளது இருக்கு இல்லையா, அதுதான் வந்து எடுத்திருக்கேன். அதுதான் போட்டு புழிய போகிறேன். தண்ணி அதே சமயம் நல்லா கொதிச்சு அது அப்போ தான் மாவு வந்து உங்களுக்கு நல்லா வேகும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மூணு அச்சோடது எடுத்திருக்கேன். இதை நல்லா கொதிச்சுட்டு நம்ம வந்து இந்த உப்பு பெருங்காயம் வந்து நம்ம இந்த பச்சை மிளகா அரைக்கிறதுலேயே வந்து போட்டுட்டோம். இதுக்கு நான் வந்து பச்சை மிளகா வந்து நல்லா ஒரு கால் கிலோவுக்கு மேலேயே வந்து எடுத்திருக்கேன். நல்லா காரம் நிறைய இருந்தாலும் பரவாயில்ல உங்களுக்கு, ஏன்னா காஞ்சாச்சுன்னா உங்களுக்கு நல்லா அந்த காரமெல்லாம் நல்லா அடங்கிடும். இதில் தான் வந்து நம்ம புழிய போகிறோம். மாவு நல்லா கலரிட்டு ஆற விட்டு தான் நம்ம வந்து புழிய முடியும். அதனால நல்லா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலரி விட்டுருவோம். கலரிட்டு வெயில் வந்து பார்த்திங்கன்னா மூடி மூடியாக திறந்துட்டுருக்கு. ஆனால் மதியத்துக்காக நல்லா உங்களுக்கு வெயில் வந்து வந்துடுறது, நல்லா வடாமும் நல்லா காஞ்சிரும். இந்த சமயம் தான் நமக்கு வடாம் இல்லாமல் வந்து போட்டு வைக்க முடியும் இல்லையா. இப்போ ஒன்று ஒன்று நம்ம வந்து வடாம் வந்து பார்த்துட்டுருக்கோம். அதில் வந்து அன்றைக்கி முன்னாடி வந்து நான் ஜவ்வரிசி வடாம் போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். நம்மளோட Raji's Thottam and Samayal நம்மளோட சேனலில் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து வந்து கொதிக்கிறது இல்லையா, இப்போ இதில் வந்து ஒன்று ஒன்றா நம்ம போட்டு போதிலையே உப்பு வந்து போட்டுடுறேன், கரைஞ்சிக்கும்.
நல்லா கொதி தள தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறமா மாவு போட்டு கலரிக்கலாம். இப்போ உப்பு வந்து போட்டுட்டேன் நான். இல்லை, இது ஒரு கிலோ ஒன்றரை கிலோவுக்கு வந்து நான் வந்து மாவு வந்து எடுத்திருக்கேன் வடாத்துக்கு. உப்பு போட்டுட்டு நல்லா ஒன்று கலரி விட்டுருவோம். கொதிக்கட்டும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம பச்சை மிளகா இதெல்லாம் வந்து ஜவ்வரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறமா இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம உப்பு மிளகாலாம் அரைச்சி வச்சதெல்லாம் விடணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழல் வடை புழியறதுக்கு ஃபஸ்ட் தண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, அது கொதிக்கிறதையே வந்து நம்ம உப்பு போட்டுட்டு நம்ம எலுமிச்சை பழம்லாம் புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை மிளகா அரைச்சி அதை வந்து இதில் இப்போ தான் வந்து விடணும். ஏன்னா இப்போ தான் நம்ம வந்து இதை விட்டுட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறமா மாவு போட்டு கரைச்சி கலரத்துக்கு சரியாக இருக்கும். இதே ஜவ்வரிசி வடானுக்கு வந்து நம்ம இறக்கி வச்சுட்டு தான் வந்து அரைச்சி விழுதை வந்து விடணும். இப்போ இதையும் வந்து நான் வந்து விட்டுடுறேன். நல்லா சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிறதுக்குனே கொதிச்சுக்கிட்டோம். இதையும் வந்து வந்து நல்லா கலரி விட்டுக்கிறேன். நல்லா நெடி, நல்லா ஒரு பச்சை மிளகாவோட நெடி, நல்லா வாசனை நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம மாவையும் கலரிட்டு அந்த மாவோட அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மாவு கொட்டிட்டு கலரிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு த அப்படி வெந்நீர் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னா பக்கத்தில் வந்து வெந்நீர் வச்சுக்கோங்க. நம்ம விட்டுட்டு கலரத்துக்கு சௌகரியமாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டு அது கொட்டி கலரும் போது காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா தலைக்கிறது. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் பெருங்காயம் எதாவது வேணால் பார்த்துக்கலாம். இப்போவே வேணால் நீங்கள் வந்து போட்டு விடலாம். காரம் உங்களுக்கு இன்னும் வேணும்னாலும் இப்போ கூட நீங்கள் அரைச்சி விட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இதுக்கு மேலே கூட நீங்கள் வேணாலும் விட்டுக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. உப்பும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு போட்டு கரைச்சிக்கலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்கிறது. பக்கத்தில் உங்களுக்கு தண்ணி வேணும்னா வெந்நீர் வந்து வச்சுக்கலாம் நீங்கள். அதே சமயம் பச்சை மிளகாலாம் நீங்கள் அரைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதோட அந்த நான் இதெல்லாம் இருக்கு இல்லையா, சீடெல்லாம் அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சிடணும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த வெள்ளையில் போய் மாட்டிட்டு புளி எடுத்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கிறது. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு கலரிக்கிறேன். இதுக்கு வந்து இன்னொருத்தர் வந்து போட்டுட்டு கலரும்போது சௌகரியமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரே ஆளே பண்ணுறதுனால நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கட்டி தட்டினாலும் கடைசியில் நம்ம சேர்த்து கலரிக்கலாம்.
இப்போ நான் வந்து ஃபுல்லாக வந்து போட்டாச்சு. இப்போ இந்த மாவை வந்து நல்லா கலரிக்கிறேன். சின்னதில் வச்சுக்கிறேன். நல்லா நெடியாக இருக்குது ஒரே பச்சை மிளகாவோட. நீங்கள் அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கணும், இல்லை ஆஃப் பண்ண கூட செஞ்சிடலாம். இதிலே இந்த சுட்டிலே நீங்கள் நல்லா இழுத்து நல்லா கலரிக்கலாம். அதை நான் வந்து ஒரு சின்ன சிம்மில் வச்சுட்டு கலரிக்கிறேன் நான் நல்லா. இப்போ உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால், எனக்கு தேவையில்லை, தேவைப்பட்டால் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து நல்லா பக்கத்தில் வெந்நீர் வச்சுக்கோங்க. வெந்நீர் வச்சுட்டு விட்டுக்கோங்க. இப்போ நான் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பை. இது நல்லா ஒன்று இழுத்து கலரிட்டுனாலே சரியாக இருக்கும். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நல்லா நம்ம கலரிக்கலாம். இப்போ நமக்கு சௌகரியமாக இருக்கும். நம்ம சௌகரிய பிரகாரம் கலரிக்கலாம். இப்போ அடியிலலாம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும், அதெல்லாம் எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து நம்ம கலரிக்கணும். இது நல்லா இழுத்து கலரிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, நான் வந்து நல்லா இழுத்து கலரியாச்சு. நான் நமக்கு ஆறு ஆறு நல்லா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும், கெட்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. புழியறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆற விட்டுடணும். நம்ம பார்த்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற விட்டுடணும். அடியிலலாம் நல்லா சேர்த்து கலந்துக்கணும். அடியோட அடியில் மாவெல்லாம் இருந்தாலும் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆற வச்சுட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொஞ்சமாக சின்ன பாத்திரத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு புழியும் போது கையால் நல்லா பிசைஞ்சிட்டு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் கலரும் போது சேர்த்து நல்லா அடியோட கலரிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மாவில் மா மாற்றிட்டு இப்போ பில்லு இதில் போடும்போது குழலில் போடும்போது உங்களுக்கு வந்து நல்லா நெடி பேச முடியல. குழலில் மாற்றி நீங்கள் புழியும் போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கையில் நல்லா பிசைஞ்சிட்டு போடலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து கட்டை கட்டையாக மாவு வெள்ளை வெள்ளையாக அங்கங்கே நிற்கும். புழியறது அதிலெல்லாம் வந்து அடைச்சின்னு விடும், புழியறது கஷ்டமாக இருக்கும். இப்போ நானே வந்து இன்னும் நல்லா கொஞ்சம் கூட இழுத்து கலரணும். அடியிலலாம் வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இப்போ சேர்த்து இழுத்து கலரி ஆறிட்டு நல்லா உங்களுக்கு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஃபேன் காற்றுல ஆற விட்டுருவோம். ஆறிட்டு புழியும் போது பார்க்கலாம் நம்ம.
பாருங்கள், நான் ஃபேன் காற்றுல வந்து நல்லா ஆற வச்சு வச்சு மாவு வந்து நல்லா பதமாக வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து பசஞ்சு வச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அச்சில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து போட்டுக்கிறோம். பக்கத்தில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. தொட்டு தொட்டுட்டு உங்களுக்கு எடுத்து இடுறதுக்கு மாவு தொட்டு தொட்டு போட்டு புழியறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்துக்குவோம். கட்டக்கட்டையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கையால் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து பசஞ்சிக்கலாம், ஒன்றும் வந்து கிடையாது. இப்போ இது நல்லா அதுக்குள்ளே இது புழியறதுக்குள்ளே அது நல்லா ஆறிடும். சேர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு பசஞ்சு பண்ணிக்கலாம். நம்ம அங்கே போயிட்டு வடை வந்து இடலாம் வாங்க. கையை வந்து தொடச்சி தொடச்சி பண்ணும்போது உங்களுக்கு அது நல்லா வரும். கையும் புழியறதுக்கு சௌகரியமாக இருக்கும். நான் அங்கே போய் புழிஞ்சிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். போயிட்டு போயிட்டு இந்த மாதிரி கடை கடைன்னு புழிஞ்சு போயிட்டே இருக்கலாம். வெயிலுங்கிறனால ஜாஸ்தி தெரியாது, வீடியோவும் இதில் எடுக்க முடியாது. அதனால நான் வந்து ஃபுல்லாக புழிஞ்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம அந்த குழலில் போட்டுட்டு கடகடன்னு புழிஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். நல்லா வெயிலும் ஜாஸ்தியாக வந்ததுனால உங்களுக்கு நல்லா ஜாஸ்தி ரொம்ப நேரம் வந்து உட்காந்து பண்ண முடியாததுனால ஃபுல்லாக புழிஞ்சிட்டு காட்டுறேன். அழகாக வந்திருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து கையாலேயே நம்ம பிசைஞ்சு பிசைஞ்சு போட்டு புழியும் போது நல்லாவும் இருக்கும். ஃபுல்லாக இட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இட்டாச்சு வடாம். ஒரு கவருக்கு தான் வந்து வந்தது. ரொம்ப சூப்பராக அழகாக வந்து வந்திருக்கு. ஃபுல்லாக இது இன்றைக்கி ஃபுல்லாக நல்லா காயட்டும். காய்ச்சிட்டு நான் உங்களுக்கு திருப்பி எடுக்கும்போது காட்டுறேன். இப்போ பாருங்கள், சாயந்தரம் இது சாயந்தரம் வந்து எப்படி நல்லா காஞ்சிருக்கு நல்லா மேலாக. இது அப்படியே நம்ம திருப்பி போட்டால் அடு அடுத்த நாளும் வந்து நல்லா உங்களுக்கு காய வச்சு எடுத்து நல்லா காஞ்சிடும். இப்போ இது வந்து நல்லா அதில் வந்து ஒட்டின்னு இருக்குது. இப்போ நம்ம திருப்பி போட்டோம்னா நம்ம வந்து அடுத்த நாளே காய வைக்க சரியாக இருக்கும். இப்போ நான் வந்து எடுத்து உள்ளே வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்து காய வைக்க போகிறேன். இப்போ அடுத்த நாள் வந்து வச்சுட்டு நம்ம திருப்பி அதே மாதிரி ஒரு நாளைக்கு எடுத்து காய நல்லா காயிற வரைக்கும் வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்த நாள் சாயந்தரம், ரெண்டாவது நாள் சாயந்தரம் வடை வந்து இப்படி இருக்குது பாருங்கள். நல்லா காஞ்சிச்சு. ஏதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாள் கூட நமக்கு நல்லா காஞ்சிடுத்துனா நம்ம இந்த வடை வந்து எடுத்து வச்சிடலாம். சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து காஞ்சிடுத்துனா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா துளியோண்டு தான் இருக்கும். பார்த்தா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். காஞ்சிடுத்துனா துளியோண்டு ஆகிடும். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் எப்படி இருக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களாமும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எடுத்து உள்ளேயும் எடுத்து வந்து போட்டாச்சு. அடுத்து இன்னும் ஒரு நாளைக்கு கூட காய வச்சுட்டு எடுத்து வச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay friends, thank you.